வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இலங்கையில் சிறப்பு பெறும் சிங்கராஜவனம் பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். சிங்கராஜவனம் இலங்கையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட மிக பெரிய தேசிய வனமாக இருக்கிறது. இது இலங்கையின் சப்ரகமுவ தென் மாகாணங்களின் எல்லையில் இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் தாழ்நில ஈரவலயத்தில் அமைந்திருக்கிறது. சிங்கராஜவனம் கடல் மட்டத்திலிருந்து முன்னூறு மீட்டர் தொடக்கம் ஆயிரத்து நூற்று எழுபது மீட்டர் உயரம் கொண்ட அயன மண்டல மலைக்காடாக இருக்கிறது. இந்த காட்டின் உயிரின பல்வகமை மிக அதிகம் என்று சொல்லுகிறார்கள். இதன் உயிரியல் முக்கியத்துவம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் யுனெஸ்கோவினால் உலக உரிமை தளமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகளிடையே மிக பிரசித்தமான தளங்களில் ஒன்றாக சிங்கராஜவனம் இருக்கிறது. இன்றைய சிங்கராஜவனத்தின் பெரும்பகுதி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி சிங்கராஜவனம் இயற்கை ஒதுக்கீடாக அறிவிக்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மேலும் பல பகுதிகள் இதற்குள் இணைக்கப்பட்டது. அத்துடன் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இது உயிரின ஒதுக்கீடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையின் தேசிய உரிமை காடாக அறிவிக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். இது இலங்கையின் தாழ்நில ஈரவலயத்தில் அமைந்துள்ளதுடன் சிங்கராஜவன பகுதியில் ஆண்டுக்கு சராசரி வெப்பநிலை இருபத்தி மூன்று தசம் ஆறு செல்சியஸ் என்றும் சொல்லப்படுகிறது. மே மாதம் தொடக்கம் ஜூலை வரை தென்மேற்கு பருவக்காற்று மூலமும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்று மூலமும் இந்த காடுகளுக்கு மழை பெறப்படுகிறது. ஆண்டுக்கு சராசரியாக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லிமீட்டர் மழை சிங்கராஜவனத்தில் பொழிகிறது. இந்த வனப்பகுதியை பார்வையிடுவதற்கு வருகை தரும் உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வருடா வருடம் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.